રાય ગોતે વાડ ગટ્ટાણી પಟ್ಟಿ તલે ગ્રામમ મントરાજા અંબાલાલ પરત ખંતો ગાલે ગરે વાડવાસ રવાર પર ગરમા તલેલી બીડે નિગરા પુલી રડન બીટે મントરાજા અંબાલાલ પરત ખંતો ગાલે ઈ ગરે વાડ ગણત અગત પડતા કે સામી ખડલ ગઈ તી ખડેલી હોઈ ગઈ કો હાલ કે વાબડી તી இன்னிக்கு வெற்றி கொள்கின்றவங்க வடபள்ளி கோர்வசல் தெற்கு ஐந்து கோர்வல் தெற்கு கட்டி குறி ார் என பொருத்திருந்த பாஜ்பா இன்றைய ஐந்து

மdirname மாவட்டம் 18 ஆகுடி ரிசண்ட் நிதி கவரததார் ஆல் தாலியிரினமதக சவமன்ற மாவட்ட மிரைய கோட்டை நாடு தெற்கு கட்ட அமரகுட்டி அரசு மகன குடுவர்கள் தங்களாயிட்டு குடு வந்து வாணி செலுத்திருப்பி மdirname மாவட்டம் 18 ஆகுடி ரிசண்ட் நிதி கவரததார் ஆல் தாலியிரினமதக மெயிரை கோட்டை நாடு தெற்கு கட்ட மகரகுட்டி அரசு மகன குடுவர்கள் தங்களாயிட்டு குடு வந்து வாடியா பக்கம் வந்து ஒரு சுற்றுக்கு முன்னாடி அறிவிச்சார் பாண்டி மேலர்க்கு உள்ள வரல்ல யார் முன்னாடி நரகத்தை ஒட்டி அழைக்கலாம் ஒரு சீக்கிராயத்துக்கு வந்த நேரத்து வரையிட்டல காலங்கள் கடந்து விட்டோடா அந்த குடும்ப யார் செல்ல கோவமதியா ஆவ விட்டு ரசிப்பது வள்ளி விட்டு ஆவ விட்டு ரசிப்பது வள்ளி கட்டே ஆவ விட்டு ரசிப்பது தான் கட்ட பஞ்சு விரட்டே

நிமிடங்கள் முடிவட்டற காலை களமதிர்கப்பட்டு 5 நிமிடங்களை தாண்டி விட வேண்டியவ தெரிபத்தியோர் தெரிபடுத்திக் கொள்கின்றோம்

மானாவட்ட நரேந்திராயர் கோட்டை நாடு வட்டாரத்தில் வெற்றி ராஜா அம்பலமதர சொந்த காளையில் அந்த காளையில் நடங்கியவே தீரபோ என்று ஒன்று இதோடு பதட்டட்டொண்டிருக்கிற வீரகாச님의 நாடத்துக்கு சென்று அம்பலமகள் சார்பாக பயே பற்றி பரவந்து கொண்டிருக்கிற திருப்பூர் குருகு අධகாவை வருகின்ற அரட்டமகள் நாடு கேளியா வட்ட அரசியலமகள் வீரகாசத்துக்கு புத்திபு செல்வவந்து கண்டிரின்றார்கள் இந்த கருதுsubsetத்திற்கு ஆடுகளத்தை ஏங்கிரப்படற்காக அஞ்சிரை மாவட்டம் 18 ஆவது விஸ்வ கிரீட்வி காமரதசாலை அந்த ஆள்களை எதிர்த்துபதற்காக சின்னகண்ட மாவட்ட மையதானي பூட்டை நாடி தெற்குப்பட்ட மகரிட்டி அவசரமாக குடுவீரர்கள் தங்களை பலனபடுத்த கொண்டு வாடிவாசல் உள்ளே வர அங்கே அழைக்கப்படுகிறார்கள் நேரக்க நெருங்கி விட்டன ஆள்களை கடந்து விட்டாளா யாரை கடக்கான போட்டி யார் என்ற கோபதையா இந்த வீராய்

கைவெட்டியாக தன் சமயத்திலே ஆளுநராக பதில்கின்ற மாவட்ட பெருமாளை அந்த சிவன் சேர்த்தார் பொந்து ராஜா அம்பலமரத்து பொம்ப காலத்திற்கு துதிபுன பலவிட்டு குதித்து இருக்கின்றது இந்த அற்புதமான போதியை தரிசித்தவருக்கு காலத்தின் சிறந்த காளை வீரர்களை வீரமான வீரர்கள் புறபாடை காலையா சிறப்பு மிக்க வீரங்களா ஆடல் மிக்க காலையா அறிவும் மிக்க நண்பங்களா வீரமான காலையா ரொம்ப களி மூடி வா கிடையாது அறிவித்து சுற்று மாடுகளுக்கு வண்டி பறித்த சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று தன் ஆடுகளத்தை சீமங்கங்கை பாவட்டம் பண்டிக்கு பலபோட மங்களாய குரட்டை நாடு கட்டாணி பட்டி கடை கிராமம் கொந்து ராஜா அம்பலப்பத்த கும்பகாலருக்கு குடிபுடலப்பட்டு வீராய் வீராய் கொள்ளை வெற்றெடுப்பு புரளாட்டில் புரசமளன ஆதி மதந்து हुये சேராவுகங்கள் சிமந்து வெஞ்சை வி விருந்தி வலதுமார் கலபயித்து வாள் பறங்கி கலவளைந்த காலைங்களையென பொங்கிடும் மார்பொர் படதி நதிவே நதிகள் பந்தி பாச தேசம் பார்க்காமல் பாதாளத்தை கொன்று யமனின் பாச கைதே வெல்லும் பண் செய்யே காளையின் கழுதில் வீந்து ஆடுகின்ற காளையா வீளே வீளே வெங்க தாழின்ற காளாட்டி மலை பொங்குதேங்க

காலைல கலகலவென கிடறா இது என்ன அழகான போதின் வெண்பா யாரெல்லாம் கோய்பதுயா காத்துல உருவை யாரர்க்கு தெரிஞ்சாமா அப்படிட்டு வீரர்களுக்கு பதர சொத்திடாமா நீதிக்கு நீ ஆட்டமா அல்லடி நீ சொத்தமா ரம்பால் குறிட்ட காலையா அதுக்கு முன்னுக்கு இருக்குின்ற அந்தங்களா இன்னையும் அதுரையும் காலை விரகிட்டு வந்த வீரரா வண்ணல் கொளுந்துத்தி தீ வேலி கொண்ட கொற்றை காளையா பட்டமிட்டாலிங்கின்ற காளையா ராஸ்பார் 4 मिनिट கடைசி 4 நிமிட உங்களுக்காக முடிக்கப்பட்ட ஒருவே கடைசி 4 நிமிட சீப்ரேக கிரியதெங்கள் வீரர்களே உற்சாக படுத்துங்கள் த சமயத்தில் ஆடுகளத்தை கலக்கிட்டு கொண்டிரிக்கின்ற காளை சிவகங்கை மாவட்ட விந்தரே அந்த தூக்கு களிறை முன்னே விட்டハரந்தハரது பாண்டியர்கள் ஓங்கிடா வெள்ளையை புரட்டால் அடித்து புரண்டிய வீரமங்கைவே அந்த ஆட்சியார்ர்கள் ஓங்கிடா சொல்ல <laughs> வாழ்ந்த வந்தங்களுக்கு சொந்தக்காரர்கள் என்று ஆடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகராஜ் பி கமலஹாசன் பி கமலஹாசன் பாரதிய ஜன பிஜேபி எக்ஸ் எம்எல்ஏ செயலாளர் ராஜ்பா பிரிவினர் கடைசி மூன்றே நிமிடம் பிஜேபி எக்ஸ் செயலாளர் நகர பி கமலஹாசன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு அடைந்து என்று சிறப்பு பரிசு ஆகியோரை சிறப்பு பரிசுரை வழங்கப்படுகிறது பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை இந்த வாஜுக்கு மேலும் வைந்தர் கணேஷ் நம்பர் 346211 வலையின் வைந்தர் வீர காந்தி அவர்கள் சார்பாக 6211 தம்பி அவருடைய கால் பண்ணவருக்கு சிறப்பு

I don't know.

அடை torque பாアルミயால மாற்றி உரிமையான மாடு புடி வீரர் அடைந்த அந்த தானம் பொங்கின்னால பொங்கட்ட குறிய விஸ்வரூப வெற்றி காவலதனால அந்த காலத்திற்கு நிர்ப்பந்தர்காக மட்டக்குட்டி அரசு மகர வீரர் வரையறப்பட்ட காலை உணவு மாலை பெரிய பிரம்மாண்டமான குறியிலே மூளூர் மண்ணின் மைந்தர்கள் ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சிறையோடு நண்பர்கள் மகனிய மன்றங்கள் சார்பாக பிரம்மாண்ட தான புரிலே அன்னதானம் வழங்க நல்ல சேரர்